இதான் இறைவன் எதிர்பார்க்க. எல்லார்கிட்டயும் அன்பு செலுத்துங்க. எல்லாமே உயிர்களா மதிங்க முதல்ல. அவன் அரசியல் வச்சு பொழப்பு நடத்துறான், அது நல்லா மனசுல வச்சிங்க. இந்த சாதி சொல்லுவான், அந்த சாதி சொல்லுவான், இப்படி பிறந்தனுவான், அப்படி பிறந்தவனுவான், இவன் தாழ்ந்தவனுவான், இவன் தாழ்த்தப்பட்டவனுவான், இவன் அடிமன்னுவான். யாரும் இங்க ஒண்ணுமே கிடையாது. எல்லாருமே மண்ணுக்குள்ள தான் போக போறோம். எல்லாருமே இங்க மண்ணுக்குள்ள தான் போக போறோம். எல்லாரையும் அரவணைச்சு வாழுங்க. சாதி பேர் சொல்லி வியாபாரம் நடத்தலாம். அவன் அவன் கோடி கணக்குல சம்பாதிச்சிட்டான், அவன் லட்சாதிபதி ஆயிட்டான். புரியுதுங்களா? இந்த சைடில் நாலு பொட்டி, அந்த சைடில் எட்டு பொட்டி, அவன் வாங்கின்னு போயிடுவான். உனக்கு என்ன இருக்கு? நீ சாதி பெரிய பெருமையை பேசி என்ன வரப்போகுது உனக்கு? உனக்குள்ள திறமையை பேசு, உனக்குள்ள அந்த தகுதி எப்படி வளர்த்துக்கலான்னு பேசு, அந்த அறிவை எப்படி வளர்ச்சி பத்திக்கலான்னு பேசு, தனித்திறன் ஆற்றல் எப்படி வந்து வளர்த்து கொள்ளலான்னு பேசு, சாதித்து காட்டு. உன் பெருமை இந்த உலக உலக ரீதியா தெரியும். உனக்குள்ள என்ன திறமை இருக்கு?